அரிசி ஊற வச்சு அரைக்க வேண்டாம். உளுந்து, வெந்தயம், சோறு, அவல், ஆப்ப சோடாப்பு, ஈஸ்ட் இது எதுவுமே சேர்க்க வேண்டாம். இந்த ஈஸியான மெத்தட்ல ரெடி பண்ணக்கூடிய இந்த ஆப்பமாவை வச்சு நல்லா பஞ்சு போல மிருதுவான ஆப்பம் ரொம்ப ஈஸியான மெத்தட்ல செய்யலாம். எவ்வளோ நேரம் ஆனாலும் ஆப்பம் சாப்பிட்றதுக்கு நல்ல பஞ்சு போலவே இருக்கும். பாருங்க, இந்த டெக்ஸ்சர்லயே தான் இருக்கும். சாப்பிடுறதுக்கு இந்த ஆப்பம் ரொம்பவே சுவையா இருக்கும். Hi viewers, welcome to super kitchen. இந்த பஞ்சு போல சுவையான ஆப்பம் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இதை செய்யறதுக்காக ஒரு அகலமான பேன்ல 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துக்கோங்க. இந்த மாவு கூட 250 ml கப்பால 1 கப் அளவுக்கு தண்ணீரை சேர்த்துட்டு ஒரு கரண்டியால இந்த மாவை இந்த தண்ணியில ஃபர்ஸ்ட் கட்டிகள் இல்லாத மாதிரி இது போல நல்லா கரைச்சி விட்டு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா ஃபைனா கரைச்சி முடிச்சதுக்கு அப்புறமா இந்த பேனை எடுத்து அப்படியே கேஸ் ஸ்டவ்ல வச்சுட்டு கேஸ் ஃபிளேமை மீடியம்ல வச்சுட்டு கைவிடாம ஒரு 2 நிமிஷத்துக்கு இதே மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே வாங்க. கலந்து விட கலந்து விட இந்த மாவு கொஞ்சம் கொஞ்சமா நல்லா கட்டிப்பட்டு இந்த மாதிரி ஒரு ஹல்வா பதத்துக்கு திரண்டு வர ஆரம்பிக்கும். இதுதான் சரியான பக்குவம். மாவு இந்த தண்ணியில நல்லா வேகணும், அதையும் கவனிச்சுக்கணும். நல்லா மாவு இந்த மாதிரி ஹல்வா போல வெந்து வந்ததுக்கு அப்புறமா கேஸ் ஸ்டவ்வை ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ கலந்து வெந்து வந்த இந்த மாவை அப்படியே இந்த பேனோட இறக்கி கீழே வச்சிடலாம். இந்த மாவு ஆறிக்கிட்டே இருக்கட்டும். அடுத்ததா நல்ல ஒரு பெரிய சைஸ் அளவுடைய மிக்சி ஜார் கப் எடுத்துக்கோங்க. இந்த ஜார்ல 250 ml கப்பால 1 கப் அளவுக்கு நீங்க நார்மலா சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய பச்சரிசி மாவை இதுல சேர்த்துக்கலாம். அதே கப்பால 1 கப் அளவுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷா துருவிய தேங்காய் துருவல் நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்கணும். அப்பதான் ஆப்பமாவு நல்லா டேஸ்டா இருக்கும். அடுத்ததா இதுல 1 டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துட்டு நம்ம பச்சரிசி மாவு அளந்தோம்ல அந்த கப்பாலேயே 1.5 கப் அளவுக்கு தண்ணீர் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட நம்ம ஆல்ரெடி வேக வச்சு ஆற வச்சு வச்சிருந்த பச்சரிசி மாவு நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா இதையுமே நம்ம மிக்சி ஜார் கப்ல சேர்த்துக்க போறோம். இப்போ இந்த மாவு இதுல சேர்த்துட்டு இதுல இருக்கிற 1.5 கப் தண்ணியை மட்டுமே பயன்படுத்திட்டு நல்லா நைஸா உங்களால எந்த அளவுக்கு ஃபைனா அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா வெண்ணெய் போல அரைச்சிட்டு வேற ஒரு பாத்திரத்துல சேர்த்துட்டு 1/2 கப் அளவுக்கு தண்ணீரை மிக்சி ஜார் கப்ல சேர்த்து நல்லா அலசி அந்த தண்ணியும் இதுல சேர்த்துட்டு 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து இதை இப்ப நல்லா கை வச்சு கலந்து விட போறோம். எப்பவுமே இட்லி மாவு ஆப்ப மாவெல்லாம் அரைச்சு முடிச்சதுக்கு அப்புறமா உப்பு சேர்த்து நல்லா இது மாதிரி கை வச்சு கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா புளிக்க வைக்கணும். இந்த மாதிரி நம்ம கை வச்சு கலந்து விட்டாதான் மாவு நல்லா சீக்கிரமா புளிச்சு வரும். அதே சமயம் இந்த மாவை அரைச்சி சேர்க்கக்கூடிய பாத்திரத்தை நல்ல அகலமா பெரிய பாத்திரமா சூஸ் பண்ணி இந்த மாவை அதுல சேருங்க. மாவை உப்பு போட்டு கரைச்சி வச்சாச்சு. இப்போ ஒரு தட்டை போட்டு மூடி 8 மணி நேரத்துல இருந்து 10 மணி நேரம், அப்படி இல்லாட்டா ஓவர் நைட் புளிக்க வச்சுக்கலாம். நான் ஓவர் நைட் புளிக்க வச்சுட்டு தான் இந்த மாவை ஆப்பமா செய்ய போறேன். ஓவர் நைட் புளிக்க வச்சதுக்கு அப்புறமா மாவு எந்த அளவுக்கு பொங்கி மேலே எலும்பி வந்திருக்கு பாருங்க. இதுவே நீங்க சின்ன பாத்திரத்துல மாவை அரைச்சி அதுல சேர்த்துட்டு மூடி போட்டு மூடி புழுக்க வச்சீங்கன்னா மாவு அப்படியே பொங்கி வெளியில எல்லாம் வந்து வழிஞ்சு விழுந்துரும். அதனாலதான் நம்ம மாவை அரைச்சி சேர்க்கக்கூடிய பாத்திரத்தை இது போல நல்ல பெரிய பாத்திரமா சூஸ் பண்ணி சேர்க்கணும்னு சொன்னேன். இப்ப பாருங்க, மாவு எந்த அளவுக்கு பொங்கி வந்திருக்கு, மாவுல எவ்வளோ ஏர் பபிள்ஸ் இருக்கு பாருங்க. இது போல ஏர் பபிள்ஸ் நிறைய ஃபார்ம் ஆகி மாவு நல்லா புளிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் செய்தா மட்டும்தான் appam நல்ல மிருதுவா பஞ்சு போல இருக்கும். சோ மாவை நீங்க கூடுமான அளவு நல்லா புளிக்க வச்சுட்டு அதுக்கப்புறமா appam சுட ஆரம்பிங்க. இப்ப பாருங்க, ஏர் பபிள்ஸ் எல்லாத்தையுமே நல்லா களைச்சு விட்டுட்டு மாவை நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா appam மாவோட டெக்ஸ்சர் இப்படிதான் இருக்கும். தோசை மாவுக்கோசரம் இன்னும் கொஞ்சமுமே தண்ணியா இருக்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு கொஞ்சம் கட்டியா இருக்கிற மாதிரி தோணுச்சுன்னா கொஞ்சமா தண்ணி சேர்த்துட்டு நல்லா இந்த கன்சிஸ்டன்சிக்கு மிக்ஸ் பண்ணி appam மாவை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. appam மாவு தயார். இப்ப appam சுட ஆரம்பிச்சிடலாம். appam சுடுறதுக்காக அடுப்புல ஆப்ப கடாயை சூடுபடுத்திட்டு இதுல கொஞ்சமா எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கக்கூடிய ஆப்ப மாவை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு குழிக்கரண்டி அளவு ஆப்ப மாவை எடுத்துட்டு கடாயில நல்லா சுத்தி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. இது மேல கொஞ்சமா எண்ணெய் விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடி மிதமான தீயில ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் வேக வச்சுக்கலாம். இப்போ ஒரு நிமிஷம் கழிச்சு நம்ம ஆப்பத்தை திறந்து பார்த்துக்கலாம். appam எப்படி இருக்க போகுதுன்னா, ஆப்பத்தை சுத்தி நல்ல முறு முறுன்னு கோல்டன் கலர்ல ஒரு கலர் ஃபார்ம் ஆயிருக்கும். சென்டரா நல்ல வெள்ளை வெள்ளையன்னு மிருதுவான பஞ்சு போல குட்டியோண்டு இட்லி மாதிரி இருக்கும். தோ இப்படிதான் இருக்கும். இதை நம்ம கரண்டியெல்லாம் வச்சு எடுக்க தேவையில்ல, கைகளாலேயே எடுத்துடலாம். கடாயை விட்டு ஈஸியா ஒட்டாம வந்துரும். இத்தனைக்கும் நான் இதை நான்ஸ்டிக் கடாயில கூட ஊத்தல, இரும்பு வார்ப்பு கடாய் இருக்குல்ல அதுலதான் ஊத்திருக்கேன். பாருங்க, ஆப்பத்துல எவ்வளோ ஹோல்ஸ் இருக்கு. இந்த appam சுட்டு முடிச்சதுக்கு அப்புறம் எவ்வளோ நேரம் ஆனாலும் நல்லா சாஃப்டா பஞ்சு போலவே இருக்கும். பாருங்க, இதோட டெக்ஸ்சர் சென்டரான இந்த போர்ஷன்ல நல்லா கூடு மாதிரி இருக்கும். இதுதான் ஒரு பர்ஃபெக்டான ஆப்பத்தோட டெக்ஸ்சர். இந்த ஆப்பத்துக்கு வெஜ் குருமா, வடகரி, தேங்காய் பால் இதெல்லாத்தையும் சைட் டிஷ்ஷா எடுத்துக்கலாம். ரொம்பவே சூப்பரா இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ஆப்பத்தை உங்க வீட்டில் கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட நிறைய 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 ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம super kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.